உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒத்த செங்கலை தூக்கிட்டு சுத்திட்டு இருந்தாரு. முதல் கையெழுத்து நாங்க வந்தா நீட்டுக்கு போடுறோம்னாரு. இன்னைக்கு அதெல்லாம் பண்ண முடியல. அதனால அவர் வீடு எடுத்து தங்குறாரா, வீடு இல்லாம தங்குறாரா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க முதல்ல திருப்பவும் நீங்க இன்னைக்கு எப்படியோ ஆட்சிக்கு வந்து மாநிலத்தில் உட்காந்துருக்கீங்க, உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நீங்க மக்கள் தயாரா இருக்காங்க. ஒரு சின்ன கிராமத்துல அவங்க சொல்றாங்க, ஆமாங்க எனக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தாருங்க, மோடி தாங்க கட்டி கொடுத்தாரு. சீமான் அவர்கள் வந்து அவர் எந்த மாதிரியெல்லாம் கதை சொல்லுவாருன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது இன்னொரு கதையை சொல்லியிருக்காரு. என் தொகுதியில எத்தனை வட இந்தியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ஓட்டு இருக்குங்கிறத அங்க வந்து எங்களை கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்க கதை வசனம் எழுதிட்டு இருந்தா அதுக்கு நான் எங்க பதில் சொல்லணும்? அதாவது 2019 ஒரு மோடி அவர்களுக்கு எதிர்ப்பலையை ஒன்றை உருவாக்கி அதன் வாயிலாக எல்லா சீட்டையும் ஜெயிச்சாங்க. ஆனா 5 வருஷ காலத்துல பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு, புதுச்சேரிக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரம், பண்பாடு இவையெல்லாம் இல்லாம இவங்க தான் நம்மளுக்கு எம்பி கொடுக்கலையே, இந்த மாநிலத்துக்கு நாம ஏன் செய்யணும் அப்படின்னு அவர் நினைக்கல. நீங்க தமிழ்நாட்டை பத்தி கேட்டதால சொல்றேன். அதிகமா வந்து முத்ரா கடனுதவி திட்டத்தில் இந்தியாவிலேயே பலன் பெற்றிருப்பது தமிழகம். டிஃபென்ஸ் காரிடார் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதிகமா ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுக்கப்பட்டது. அதனால தமிழகத்தினுடைய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு மோடி அவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பண்ணாங்க அப்படின்னு. இப்போது அந்த நிலைமை இல்லை, பெருமளவு மாறி இருக்கு. கிராமங்களில் கூட மோடி அவர்களை தெரிகிறது, மோடி அவர் நல்லா செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. நான் இப்ப காலையில சிதம்பரத்துல இருந்தேன். ஒரு சின்ன கிராமத்துல அவங்க சொல்றாங்க, ஆமாங்க எனக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தாருங்க, மோடி தாங்க கட்டி கொடுத்தாரு. அந்த மாதிரி நேரடியாக மக்களுக்கு மத்திய அரசு திட்டங்களால் பலன் கிடைத்திருக்கிறது. மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போது பலமிக்க கூட்டணி மட்டுமல்ல, அடுத்த பிரதமரை இங்க வந்து டெல்லியில ஒரு பிரதமர் அமர்கின்ற பொழுது அவருடைய பிரதிநிதியாக நம்ம ஊரை சேர்ந்தவர் இருக்கணும் அப்படிங்கிறத மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது.
மேடம், தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி தங்குனாலும் எந்த ஒரு சீட்டும் பாஜக ஜெயிக்காது உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒத்த செங்கலை தூக்கிட்டு சுத்திட்டு இருந்தாரு. முதல் கையெழுத்து நாங்க வந்தா நீட்டுக்கு போடுறோம்னாரு. இன்னைக்கு அதெல்லாம் பண்ண முடியல. அதனால அவர் வீடு எடுத்து தங்குறாரா, வீடு இல்லாம தங்குறாரா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க முதல்ல திருப்பவும் நீங்க இன்னைக்கு எப்படியோ ஆட்சிக்கு வந்து மாநிலத்தில் உட்காந்துருக்கீங்க, உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நீங்க மக்கள் தயாரா இருக்காங்க. நீங்க அவருக்கு வீடு கொடுக்கறத பத்தி பேசுறீங்க, நீங்க வீட்டுக்குள்ள போற காலம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நாங்க சொல்றவருக்கு.
மேடம், வட இந்தியர்களுக்கு தமிழகத்துல வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அவங்களோட அதிகாரம் தான் அரசியல், தமிழக அரசியல் ஈடுபடும்.
எத்தனை தொகுதியில வெற்றி பெறுவாங்க?
வானதி சீனிவாசன் கோவை தெற்கு 20,000 வாக்குகள்ல வட இந்தியர்களோட வாக்குல தான் ஜெயிச்சாங்கன்னு சீமான் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சீமான் அவர்கள் வந்து அவர் எந்த மாதிரியெல்லாம் கதை சொல்லுவாருன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது இன்னொரு கதையை சொல்லியிருக்காரு. என் தொகுதியில எத்தனை வட இந்தியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ஓட்டு இருக்குங்கிறத அங்க வந்து எங்களை கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்க கதை வசனம் எழுதிட்டு இருந்தா அதுக்கு நான் எங்க பதில் சொல்லணும்?
சீமானோட பேச்ச ஒரு பெரிய கருத்தாவே இருக்கு.
நான் தான் அதை பதில் சொல்றேனே.
அவரு குறிப்பிட்டு பாஜக மட்டும் தான் பெரிய அளவுல தாக்கம் வைக்கிறார். மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ், திமுக பத்தி பெரிய அளவுல பண்றது.